வல்வினை தீர்க்கும் முருகன் வழிபாடை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை நினைச்சு எவர் ஒருவர் எளிமையாக வழிபாட்டை செய்கிறாங்களோ அவர்களுக்கு வந்து சனி பகவான் அதிக கஷ்டங்களை அளிப்பதில்லை. அன்றைய தினம் முருகன் கோவிலுக்கு சென்று வரிசையில் நின்று முருகனுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். வழிபாடு முடிஞ்சவுடன் ஏழை எளியவர்களுக்கு, அதாவது சாது சன்னியாசிகளுக்கும் உங்களால் முடிந்த அளவு அன்னதானம் செய்வது சிறப்பு. முருகன் பார்த்தீங்கன்னா உங்களை சனி தோஷத்துல இருந்து வந்து காத்தருள்வார். குறிப்பாக அன்றைய தினம் விரதம் இருப்பது சிறப்பு. வீட்டிலையும் முருகப்பெருமான் படத்திற்கு விளக்கேற்றி மாலைகள் சூட்டி நெய்வேத்தியங்கள் செய்து தூபதீப ஆராதனைகள் வந்து மேற்கொள்ளணும். பிறகு கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். முழுமையாக விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒரு பொழுது இருக்கலாம். அசைவம் கண்டிப்பாக வந்து தவிர்க்கணும்னு சொல்லப்படுகிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா முருகனுக்கு அறுபடை வீடுகள் இருக்கிறது. அனைத்து தலங்களையும் தைப்பூசம் அன்று வழிபாடு வந்து நடக்கும் இல்லையா? அதனால் வந்து நீங்கள் பழனி முருகனுக்கு நடைபெறக்கூடிய தைப்பூச வழிபாடு மிகவும் விசேஷம். அங்கும் வந்து வழிபாடுகளை வந்து மேற்கொள்ளலாம். நீங்களும் வந்து வரவிருக்கக்கூடிய தைப்பூச நாளன்று மிகவும் எளிமையான முறையில் முருகப்பெருமான வழிபாடு செய்தீங்கன்னா உங்களால் இயன்ற அளவிற்கு வந்து அடுத்தவர்களுக்கு அன்னதானத்தையும் உதவியையும் செய்யுங்கள். முருகனின் அருளை பெற்று நலமாக வாழ்ந்திடுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.